இந்த மாதிரி ஒரு கூழு நீங்கள் குடிச்சிருக்கீங்களா? குடிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மொத மொத வீடியோக்குள்ளே வர்றவங்க சப்ஸ்கிரைப்சர் பண்ணிவிட்டு வாங்க. கம்பு மாவில் குடிச்சிருப்பீங்க, கேழ்வரகு மாவில் குடிச்சிருப்பீங்க. இன்றைக்கி கோதுமை மாவில் நான் கூழ் செய்ய போகிறேன். எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் ஆசீர்வாத ஆட்டா எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் எந்த மாவு இருந்தாலும் பரவாயில்ல, ரேஷன் கடை மாவு இருந்தால் கூட பரவாயில்ல. நம்ம எந்த அளவு எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு டபுள் மடங்கு தண்ணி எடுத்துக்கணும். நான் ஒரு கிளாஸில் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவு தான் இது. நீங்கள் கப்பு மெஷர்மெண்ட் வச்சுருந்தீங்கன்னா கப்பில் கூட எடுத்துக்கலாம். நான் வீட்டில் இருக்கிற கிளாஸில் நான் எடுத்துக்கிறேன். கிளாஸ் எடுத்துக்கலாம், கிண்ணம் எடுத்துக்கலாம், கப்பு எடுத்துக்கலாம், கரண்டியில் எடுத்துக்கலாம். நமக்கு எதில் எடுத்துக்கிறோமோ அதை விட டபுள் மடங்கு தண்ணி விட்டுக்கணும். நான் ஒரு கிளாஸு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். 2 கிளாஸுக்கு நான் தண்ணி விட்டுக்கிறேன். 2 கிளாஸ் தண்ணி விடுறேன். 2 கிளாஸ் தண்ணி போகிறோம், நிறையா தண்ணி விட வேண்டாம். 2 கிளாஸ் போட்டு 2 பிஞ்சு அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நிறையா உப்பு போட வேண்டாம். கூழுக்கு வேணும்னா நம்ம அப்போ போட்டுக்கலாம், கரைக்கும் போது போட்டுக்கலாம். இந்த நல்லா தண்ணி கொதிக்குது. கொதித்ததுமே அந்த மாவை கொட்டிட்டு நல்லா கட்டி விழுவாமல் நல்லா கிளறி விட்டணும். நல்லா கிண்டி விட்டுடணும். கட்டியே இருக்கக்கூடாது. நம்ம எந்த அளவுக்கு கிண்டுறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு அந்த கூழ் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு இடுக்கி வச்சுட்டு நம்ம கைப்பிடி இருந்தாலும் கூட தவா இருந்ததுன்னா கைப்பிடியில் வச்சுக்கிட்டு நல்லா நம்ம அந்த கட்டி விழுவாமல் நல்லா இது பண்ணிடணும். பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. கட்டி விழுவாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடிக்கோங்க. இப்போ கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ நம்ம கை பொறுக்கிற சூடு தான் இருக்குது. கையில் தண்ணி தொட்டு தொட்டோம்னா கையில் ஒட்டக்கூடாது. அப்போ மாவு வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ இதை அப்படியே உருண்டை பண்ணி ஆற விட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. நல்லா ஆற விட்டுட்டு அப்படியே உருண்டை பண்ணி ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கோங்க. இதை நைட்டு பண்ணிக்கணும், நைட்டில் தான் பண்ணணும். பண்ணிவிட்டு நமக்கு வடி கஞ்சி இருந்ததுன்னா வடி கஞ்சி ஊற்றிக்கலாம், இல்லை அப்படின்னாக்கா மோர் ஊற்றிக்கலாம். காலையில் பண்ணணுங்க அப்படின்னா நீராகார தண்ணி இருக்கும்ல, சாதத்தில் தண்ணி விட்டுருப்போம் நைட்டே, அந்த தண்ணி இருந்தாலும் கூட விட்டுக்கலாம். விட்டுட்டு இதை அப்படியே மூடி விட்டுடலாம். நான் வந்து இன்றைக்கி மோர் விட்டு மூடி வச்சுருக்கேன். காலையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இது காலையில் எடுத்து உங்களுக்கு போட்டிருக்கேன். உப்பு அதுக்கு பத்தாது, அதனால் கொஞ்சோண்டு உப்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் தயிர் போட்டிருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன். சின்ன வெங்காயத்தில் ரொம்ப பொடியாக இருக்கிற சின்ன வெங்காயத்தை நம்ம இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு சாதம் போட்டிருக்கேன். 2 ஸ்பூனு தயிர் போட்டிருக்கேன். இதுக்கு இந்த காம்பினேஷனுக்கு இந்த பச்சை மிளகாய் ஊறுகாய், ஏற்கனவே இந்த டப்பா உங்களுக்கு காட்டியிருக்கேன். இந்த பச்சை மிளகாய் ஊறுகாய் சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கையை விட்டு நல்லா கலந்துடுங்க. கையாலேயே நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த வெங்காயம் பச்சை மிளகாய் நம்ம அந்த கூழ் குடிக்கும்போது அது பல்லில் இடிபடும். அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கிளாஸில் ஊற்றிக்கலாம். பச்சை மிளகா காம்பினேஷன். இதுக்கு கொத்தரங்காய் வத்தல் இருந்தால் கூட நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சுருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank.